ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறது வந்து இன்னைக்கு வாழைத்தண்டு பொரியல் செய்ய போறோம். அதுக்கு வந்து நம்ம தேவையான பொருட்கள் வந்து கடுகு, வரமிளகாய் கொஞ்சம், வெங்காயம், தக்காளி, அப்புறம் நம்ம அரைச்ச தேங்காய் கொஞ்சம் வச்சிருக்கோம். அப்புறம் வாழைத்தண்டு கொஞ்சம் நம்ம வாழைத்தண்டு பொரியலுக்கு வந்து கொஞ்சம் பருப்பு வச்சிருக்கோம். ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கணும். எண்ணெய் கொஞ்சம் நல்லா காயட்டும். நல்லா காஞ்சிருச்சு. காஞ்சதுக்கு அப்புறம் கடுகு போட்டு நல்லா கடுகு பொரியட்டும். கடுகு பொரிஞ்சதுக்கு அப்புறம் வெங்காயம் போட்டுக்கிறோம். கிள்ளி வச்சிருக்க வரமிளகாய் அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வதக்குனதுக்கு அப்புறம் நம்ம அரிஞ்சு வச்சிருக்க தக்காளியும் சேர்த்துக்கணும். அதில் நல்லா தக்காளியும் வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறம் கட் பண்ணி வச்சிருக்க வாழைத்தண்டு போட்டுக்கலாம். வாழைத்தண்டு மிக்ஸ் பண்ணிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி கொஞ்ச நேரம் கொதிக்க விடுவோம். உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு. இப்போ கொஞ்ச நேரம் வாழைத்தண்டு வந்து வேகட்டும். கொஞ்ச நேரம் மூடி வைப்போம். வாழைத்தண்டு வெந்ததுக்கு அப்புறம் ஆல்ரெடி வச்சிருக்க அந்த பாசி பருப்பையும் தேங்காயும் ஒன்னா ஊற்றி கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டு நிறுத்திட வேண்டியதுதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.